கிருஷ்ணா. மத சுதந்திரம் கடவுளின் விருப்பமா? ஆம். உலகில் எல்லா நாடுகளிலும் மத சுதந்திரம் இருக்க வேண்டும். கடவுள் முழு கட்டுப்பாட்டில் இருக்கிறார். அவருடைய விருப்பப்படி ஒவ்வொரு நொடியும் பல்வேறு மதங்களைச் சேர்ந்தவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். மதச் சுதந்திரம் என்பது ஒரு தனிநபர் அல்லது சமூகம், பொது அல்லது தனிப்பட்ட முறையில் மதம் அல்லது நம்பிக்கையை கற்பித்தல், நடைமுறைப்படுத்துதல், வழிபாடு மற்றும் கடைப்பிடித்தல் ஆகியவற்றில் வெளிப்படுத்துவதற்கான சுதந்திரத்தை ஆதரிக்கும் ஒரு கொள்கையாகும். மத சுதந்திரத்தை அனுமதிக்காததன் மூலம் ஒருவர் கடவுளின் விருப்பத்திற்கு எதிராக செயல்படுகிறார். கடவுளின் விருப்பத்திற்கு எதிரானவர்கள் பொல்லாதவர்கள், அவிசுவாசிகள், நம்பிக்கையற்றவர்கள், கடவுள் மீது பொறாமை கொண்டவர்கள், கொடூரமானவர்கள், வெறுப்பு நிறைந்தவர்கள், துன்மார்க்கர்கள், மனிதர்களில் மிகவும் தாழ்ந்தவர்கள். இந்த அக்கிரமக்காரர்களை பிறப்புக்குப் பிறகு அவை பேய் இனங்களின் கருப்பையில் நுழைந்து படிப்படியாக வாழ்க்கையின் மிகக் குறைந்த நிலைக்குத் தள்ளப்படுகின்றனர். உலகில் எல்லா இடங்களிலும் தங்கள் மதம் சித்தாந்தத்தை கடைப்பிடிக்க விரும்பும் சிலர் உள்ளனர். ஆனால் அவர்களில் சிலர் மற்றவர்களுக்கு அதே உரிமையை வழங்குவதில்லை. இது அக்கிரமம் என்று அழைக்கப்படுகிறது. அத்தகைய நபர்களுக்கு கடவுள் அறியப்படாத, காணப்படாத மற்றும் ஒரு யோசனையாக இருப்பார். கடவுளை விவரிக்க முடியாத மனிதர்கள் தங்கள் நம்பிக்கைகளால் முழு அறியாமையால் மூடப்பட்டிருக்கிறார்கள்.